வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் வாசல் படியில் இந்த விலங்குகள் இந்த மாதிரி நபர்கள்லாம் உங்கள் வீடு தேடி வந்து கொஞ்ச நேரம் நின்று உங்கள் நிலைவாசலே பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்றப்போ உங்கள் நிலைவாசலையும் உங்கள் வீட்லேயும் இறைவன் கொண்டு கொண்டு இருக்காங்க, குலதெய்வம் கொடி கொண்டு இருக்காங்க, இஷ்ட தெய்வங்கள் அனைத்துமே குடி கொண்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அது என்னன்றதை பதிவில் பார்க்கலாங்களா? ஆல்ரெடி கனவு சம்மந்தப்பட்ட பலன்கள், பல்லி விழுந்தா என்ன பண்ணு, கண்ணு துடிச்சா என்ன பலனு, என்ன மாதிரி இறந்தவர்கள் கனவில் வந்தால், அம்மா வந்தால், அப்பா வந்தால், தம்பி வந்தால், சொந்தக்காரர் வந்தால், பல்லு விழுற மாதிரி இருந்தால், பறக்கிற மாதிரி கனவு, சிவலிங்கம் வந்தால், தெய்வ சிலைகள் வந்தால், கோபுரம் வந்தால், மலம் கழிக்கிற மாதிரி வந்தால், கணவன் மனைவி இணையிற மாதிரியோ மற்றவங்க கூட இணையிற மாதிரி ஒரு கனவு வந்தால், அது மாதிரி கனவு சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கனவு வந்திருக்கும், அதில் ஏதாச்சும் ஒரு குழப்பம் வந்திருக்கும், அது மாதிரி ஏதாவது கனவு சம்மந்தப்பட்ட குழப்பங்கள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்றப்போ கீழே பதிவிட்டீங்க அப்படின்றப்போ ஒரு சில பேர் பதிவிட்டுட்டே தான் இருக்கீங்க. அந்த கமெண்ட்டுக்கான அனைத்து பதிவுகளும் விரைவில் உங்களுக்கு வந்து வருங்க. தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த பதிவில் வந்து ஒரு வீடு தெய்வாம்சம் பொருந்திய வீடுனா அந்த வீட்டில் 5 விஷயங்கள் ப்ராப்பராக நடக்கும். ஒன்று, அந்த வீட்டில் வந்து காசு பணம் இல்லைனா கூட அந்த வீட்டில் வந்து வீடு பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருள் அடையாது. அது ஒரு கூரை வீடாக இருந்தாலும் ஒரு எந்த வீடாக இருந்தாலும் வீடு ஒரு மாதிரி பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த வீட்டு பெண்கள் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்காங்க. பணக்காரங்க கூட அவங்க வீட்டை பார்த்து பொறாமப்படுற அளவு இருப்பாங்க. முதல் விஷயம், அந்த வீடு நல்லா பாசிட்டிவாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், அந்த வீட்டில் அப்போது தெய்வம் இருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது விஷயம், அவங்க என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ண அவங்க ரொம்ப கஷ்டம் வரும், ஆனால் அதை தாங்குற அளவு மனசக்தி அவங்க கிட்ட இருக்கும். இது தெய்வத்தின் அருள் இருப்பவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். மூணாவது, அவங்க வீட்டில் எப்பவுமே போகிறப்போ ஒரு கோவிலுக்கு போகிற மாதிரி, ஒரு குலதெய்வ கோவிலுக்கு போகிற மாதிரி ஒரு மாதிரி குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். அந்த வீட்டில் தெய்வம் இருக்காங்கன்னு அர்த்தம். நாலாவது, அந்த வீட்டில் பணமே இல்லை, எதுவுமே இல்லை, நான் இவ்வளோ நகை வச்சுருக்கேன், இவ்வளோ பணம் வச்சுருக்கேன், ஆனால் அந்த வீட்டில் மட்டும் எப்படி அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ நிம்மதியாக ஜாலியாக இருக்காங்கன்ற ஒரு குழப்பம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் தெய்வம் குடியிருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த வீட்டில் ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் பண்ணாங்க, ஒரு நல்ல பணம் சேர்ந்து வச்சுருக்காங்க, ஒரு நல்ல காரியம் பண்ணால் கூட தடைப்படும். ஆனால் இது மாதிரி வீட்டில் நல்ல காரியம்ன்றது தடைப்படவே படாது. இதெல்லாம் நல்ல விஷயங்கள். வீட்டில் குலதெய்வம் இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த வீடு தேடி ஒரு சில உயிரினங்கள் வந்தால் அப்படின்றத நிலைவாசல் நின்று பார்க்குறாங்க. முதல் விஷயம் வந்து உயிரினங்கள் மனிதர்களை சொல்லுவோம். இப்போ யாரோ ஒருத்தவங்க வீடு தேடி எங்கேயோ போயிட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு வயதான பெண்மணியோ இல்லை நிறைய பேர் சாப்பாடு கேட்டோ இல்லை வந்து ஒரு முனிவரோ, முனிவர்னா காவி உடை அணிந்துக்கிட்டு சாமியார் யாரோ ஒருத்தவங்க ருத்ராட்ச மாலை தான் அணிஞ்சிக்கிட்டு வீடு தேடி வந்து உங்கள் நிலைவாசலில் கம்முன்னு பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்றப்போ நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். எல்லார் வாழ்க்கையிலும் இந்த மிராக்கள் நடக்கும். எங்கள் வீடு தாண்டி ஒருத்தர் வந்து பார்த்துட்டே இருந்தார், காசு வேணுமா பணம் வேணுமான்னு கேட்குறப்ப அவர் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை மட்டும் பார்த்துட்டு போயிட்டாரு. உங்களுக்கு எல்லாமே இனிமேல் நல்லா தான் நடக்கும், கஷ்டங்கள்லாம் சீக்கிரமாக தீரப்போகுதுன்னு சொல்லிட்டு போனார். அப்போ அவர் சொன்னதுன்னா உங்கள் வீட்டில் சாமி இருக்காங்கன்னு சொல்லிட்டு போனார். அதனால் அந்த மாதிரி முக்கியமான நபர்களை நம்ம வீட்டில் வந்து பார்க்குறாங்க அப்படின்றப்போ நிச்சயமாக நம்ம வீட்டில் குலதெய்வம் குடி இருக்குன்னு அர்த்தம், அதுவும் வாசல் படியில் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது, உங்கள் வீட்டோட நிலைவாசலை தேடி பட்டாம்பூச்சிகள் வந்துட்டே இருக்குது அப்படின்றப்போ பட்டாம்பூச்சிகள்ன்றது இறந்தவர்களோட மறு உருவம். ஒரு வீட்டில் தெய்வ சக்தியும் நல்ல சக்தியும் இருந்தால் மட்டும் இறந்தவர்கள் கூட நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு வர முடியும். இறந்தவர்கள் உங்கள் வீட்டுக்கு வரதா அர்த்தம். முக்கியமாக நல்ல சக்தி உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். பட்டாம்பூச்சி வந்து உங்கள் நிலைவாசலுக்குள்ள உங்கள் வீட்டுக்குள்ளே வருதுன்றப்போ. மூணாவது சொல்ல வேண்டிய ஒரு அவசியமே இல்லை, கௌளி பள்ளின்னு சொல்லுவோம். பேரே சொல்லக்கூடாது, அவங்கள பேர் சொன்னால் அவங்க இறைய எடுக்க மாட்டாங்கன்னா தெய்வத்தோட மகிமை கொண்டதாக பார்க்கப்படுது. ஒரு முக்கியமான விஷயங்கள் பேசும்போது, ஒரு முக்கியமான விஷயங்கள் பண்ணும்போது அது சத்தம் விடுறது அவ்வளோ பலனை கொடுக்கும். உங்கள் நிலைவாசலில் பள்ளி இருந்துகிட்டே இருக்காங்க. ஒரு சிலர் வீட்டில் பூஜை அறை பின்னாடி இருப்பாங்க, பீரோவுக்கு பின்னாடி இருப்பாங்க. உங்கள் வீட்டில் பணம் செழிக்கும், தெய்வாம்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் வீட்டில் மாடி மேலே, பால்கனியில், பாத்ரூமில் தான் இருப்பாங்க. ஆனால் பூஜை அறையில், பீரோவில், நிலைவாசலில் இருக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி நிலைவாசலில் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்றப்போ உங்கள் வீட்டில் முக்கியமாக நிலைவாசலில் குலதெய்வம் குடிக்கொண்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் நாய் வளர்க்கவே இல்லை, நாய்க்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, பைரவரின் மறு உருவமாக கிடக்கின்ற நாய் வந்து நிலைவாசல் நின்று உங்கள் வீட்டையே பார்த்துட்டு இருக்கு, குலைக்குது, நாக்கு தொங்க போட்டு படுத்துக்குது அப்படின்றப்போ உங்கள் நிலைவாசலில் தெய்வத்திற்கு அம்சம் வந்து வாயிலா ஜீவன்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. அதே மாதிரி நீங்கள் சாப்பாடு வச்சிருக்க மாட்டீங்க, நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, காகம் வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும், வாசல் நின்று பார்த்துட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த மிராக்கெல்லாம் எல்லார் வாழ்க்கையிலும் நடந்திருக்குங்க. இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வீடு வாசலில் குலதெய்வம் குடியிருக்காங்க, அமர்ந்திருக்காங்கன்னு அர்த்தம். எப்படி அம்மன் படம், சாமி படம்லாம் பார்க்குறப்போ தெய்வங்கள் வாசலில் அமர்ந்திருப்பாங்களோ அதே மாதிரி அமர்ந்திருப்பாங்கன்னு அர்த்தம். நம்ம உணவு வைக்கிறோன்றப்ப டட்டுன்னு எடுத்து சாப்பிடாம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு பொறுமையாக அதுக்கப்புறம் சாப்பிட்றாங்கன்னா கூட காகங்கள் உங்கள் வீட்டில் தெய்வாம்சம் பொருந்தி இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரிங்க இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறோம். சிட்டுக்குருவிகள், தவிட்டுக்குருவி, குருவிகளே உங்கள் வீடு தேடி வராங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் குலதெய்வம் குடி இருக்காங்கன்னு அர்த்தங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்டில் வந்து ஒரு செடி ஏதாவது வீட்டுக்கு முன்னாடி வளர்க்குறீங்கன்றப்ப அது ஜெகஜோதியாக வளரும். அது மாதிரி வந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் குலதெய்வங்கள் குடியிருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் நீங்கள் உணவுகள் வைக்கல, பரிமாறலாம் கூட உங்கள் வீடு தேடி பூனைகள், அது மாதிரி பூனைகள் வந்து ஒரு கெட்ட அறிகுறியாக பார்க்கக்கூடாதுன்னா கிடையாது. பூனைகளும் நல்ல ஒரு அறிகுறி தான். இது மாதிரி விஷயங்களை உங்கள் வீடு தேடி ஒன்று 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 நடக்கிறது நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி அதிகமாக இருக்குன்னு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.